அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. ஜூலை 2024வது மாதத்துக்குரிய மூத்தோர் குரல் இன்று 27/7/2024, அதாவது சனிக்கிழமை இன்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு கிடைத்தது. அநேகமாக இந்த இதழ் மாநிலத்தில் அனைவருக்கும் கிடைத்திருக்கும். அதேபோல் மதுரை மாவட்டத்தில் சந்தா கட்டிய, அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் கட்டிய அனைவருக்கும் இந்த இதழ் மூத்தோர் குரல் ஜூலை மாத இதழ் வந்திருக்கும். அதில் முக்கியமான சில செய்திகள் மற்றும் காணொலி வாயிலாக சொல்லலாம் என்பதை அநேகமாக எல்லோரும் படித்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அதையும் மீறி காணொலி காட்சியாக இருந்தால் இலகுவாக இருக்குமே, ஒருவேளை சந்தா செலுத்தாத நபர்களுக்கும் இது சென்றடையுமே என்ற நோக்கம்தான் தற்பொழுது காணொலியாக இது வெளியிடப்படுகின்றது. பக்கம் எண் 4ல் மூத்தோர் குரல் ஆயுள் சந்தாதாரர்களுக்கு ஓர் வேண்டுகோள் அப்படின்னு மாநில மையத்திலிருந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது சங்க மாத இதழான மூத்தோர் குரல் இதழுக்கு ஆயுள் சந்தா செலுத்தி இதழை பெற்று வருவதற்கு மாநில மையத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயுள் சந்தாதாரர்களுக்கு அவங்க நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதழை வெளியிடுவதில் ஏற்பட்ட கட்டண உயர்வால் தவிர்க்க இயலாத நிலையில் கடந்த 1/7/2022 முதல் ஆயுள் சந்தா தொகை 2000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே குறைச்சிருந்திருக்கும் போல தெரியுது. 1/7/2022லேருந்து 2000 ருபீஸாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. எனினும் ஆரம்ப காலகட்டத்தில் ரூபாய் 600, ரூபாய் 800 ஆயுள் சந்தா செலுத்தியவர்களுக்கு தொடர்ந்து இதழ் அனுப்பப்பட்டு வருகிறது. முத முதல்ல நான் ஆயுள் சந்தாவில் சேர்றேங்க அப்படின்னு சொன்னவங்க 600 ரூபா முதல்ல கட்டியிருப்பாங்க போல் தெரியுது. அது ஆரம்ப காலம். அதுக்கப்புறம் ரைஸ் பண்ணி 800ஆக இருந்திருக்கும் போல். அப்படி ஆயுள் சந்தா செலுத்தியவர்களுக்கும் தொடர்ந்து இந்த மூத்தோர் குரல் இதழ் அனுப்பப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 23/9/2018 அன்று திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற சங்க மாநில பேரவை கூட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் 2019க்கு முன் ஆயுள் சந்தாதாரர்களாக சேர்ந்தவர்களிடம் ஆயுள் சந்தாதாரர்களாக தொடர ரூபாய் 500 வித்தியாச தொகை, அதாவது கூடுதல் தொகை வசூலிப்பது என முடிவு செய்யப்பட்டது. அதாவது 23/9/2018 திருச்சியில் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க போல். அதில் ஆயுள் சந்தாதாரர்களுக்கெலாம் இப்போ ரேட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோமே, யாரும் கட்ட மாட்டேங்கிறீங்களே, அப்போ நீங்கள் பழசு அந்த காலத்தில் கட்டினதை வச்சுக்கிட்டே நீங்கள் வாங்கலாம்னு பார்க்குறீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைசியில் சரி போகுது, ஒரு 500 ரூபா வித்தியாசத்தொகை, டிஃப்ரென்ஷியல் காஸ்ட் அப்படின்னு அதை மாத்திரம் கட்டி நீங்கள் ஆயுள் சந்தாதாரராக தொடர்ந்து இருங்க அப்படிங்கிறதாக முடிவு செய்யப்பட்டதான். அந்த முடிவின்படி மூத்தோர் குரல் இதழ் வாயிலாக ஆயுள் சந்தாரராக 15 ஆண்டுகள் முடித்தவர்கள் ரூபாய் 500 கூடுதல் சந்தா தொகை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் பேரில் பலர் 500 ரூபாய் கூடுதலாக செலுத்தியுள்ளனர். இந்த அறிவிப்பு மாநில மையத்தால் வெளியிட்டப்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி மாநில மையம் வந்து ரொம்ப காலத்துக்கு முந்தி நம்ம ஆயுள் சந்தாதாரராக சேர்ந்தோம், ஆனால் ரீசன்ட் பாஸ்டில் சமீப காலங்களில் பிரிண்டிங் சார்ஜு, எழுத்துக்கூலி எல்லாம் வெளியிடுறதுக்கு உண்டான செலவுகள், பப்ளிஷிங் சார்ஜஸ் எல்லாமே இதை ஒரு இதழ் வெளியிடணும்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆக அதையெல்லாம் அந்த மாநில மையம் வந்து சிரமத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு குறைந்த விலையில் நமக்கு கொடுக்குறார்களே, இப்போ தானே இத்தனை வருஷம் கழித்து ஆயுள் சந்தாதாரர்களுக்கு கூட்டியிருக்கிறோம் அந்த சந்தாதார நிதி அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபாய் நிறைய பேர் செலுத்திட்டாங்களாம். பலர் வந்து ரூபாய் 500 கூடுதலாக செலுத்தியுள்ளனர். மூத்தோர் குரல் அச்சிட்டு அனுப்புவதில் ஏற்பட்டுள்ள கூடுதல் செலவினத்தை ஈடு செய்ய உதவிடும் பொருட்டு இன்றைய தேதியில் 1/1/2024க்கு முன்னர் ஆயுள் சந்தாதாரர்களாக சேர்ந்தவர்கள் ரூபாய் 500 மூத்தோர் குரல் இதழுக்கு கூடுதல் சந்தாவாக செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இதுதான் செய்தி. அதாவது 1/1/2020க்கு 2024 இந்த வருஷம் கரண்ட் இயர், இதுக்கு முன்னாடி ஆயுள் சந்தாதாரர் சேர்ந்தவங்க அது irrespective of the year, month, date அதை பற்றிலாம் கவலைப்படாமல் 1/1/2024க்கு முன்னாடி நீங்கள் ஆயுள் சந்தாதார தொகையை கட்டியிருக்கீங்களா ஐயா, நீங்கள் வந்து தொகை முந்தி பழைய தொகையை தான் கட்டியிருப்பீங்க, நீங்கள் மேற்கொண்டு ஒரு 500 ரூபாய் மாத்திரம் சேர்த்து கட்டுங்கய்யா அப்படிங்கிறதாக அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க மாநில மையத்திலிருந்து. இது ஒரு செய்தி. இது வந்து ஆயுள் சந்தாதாரர்களுக்கு இந்த செய்தியானது சென்றடையட்டும். அவர்கள் உடனடியாக இதனை சிரமேற்கொண்டு கட்டி 500 ரூபாயை செலுத்தி மாநில பொருளாளர் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள்ட்ட என்ன செய்யணும் சார், ஏது செய்யணும் சார்னு கேட்டிங்கன்னா விவரம் சொல்லுவார். எந்த ஹெட் ஆஃப் அக்கௌண்ட்டு, எந்த பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே மூத்தோர் குரல்லே இருக்குது. அதை பொறுத்த மட்டும் அவர்கிட்ட கூடுதல் விவரம் தேவைப்படுறவங்க அவர்கிட்ட Thiru Madhavan sir, PS Madhavan sir தான் மாநில பொருளாளர். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் விவரம் சரியான விவரம் சொல்லுவார். அதனை பெற்று நீங்கள் உரிய தலைப்பின் கீழே அந்த இதில் கட்டலாம். அதாவது இதில் பேர் என்ன, பேங்க் அக்கௌண்ட்டில் கட்டலாம் என்பதை மதுரை மாவட்ட தலைவர் தெரிவித்துக் கொள்கிறார். மதுரை மாவட்டத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து நான் ஆயுள் சந்தாதாரர் கட்டினேன் வாடிப்பட்டியிலேருந்துலாம் சொன்னாங்க. ஒரு கூட்டம் போட்டபோது வாடிப்பட்டி தலைவரே கூட சொன்னார், திரு குருசாமி அண்ணா அவர்கள் சொன்னார், ஐயா நான் ஆயுள் சந்தாதாரராக சேர்ந்துருக்கேன், எனக்கு பத்திரிகையே வருது இல்லைங்க, என்னங்க ஒரு ஆயுள் சந்தாதாரரை சேர்ந்தவருக்கு பத்திரிகை அனுப்பலைன்னா என்னங்க என்னங்கன்னு போட்டு தாட்டினார். கடைசியில் பார்த்தா ஏன் அவங்க அனுப்பலை அப்படிங்கிறது காரணம் இப்போ தான் புரியுது. கூடுதலாக ஒரு 500 ரூபா செலுத்தி இருந்தால் கண்டிப்பாக என்னடா டிஃப்ரென்ஷியல் காஸ்ட்டு கட்டணும் இல்லையா, அது கட்டாமல் அண்ணா இருந்திருப்பார் போல குருசாமி அண்ணா, அதனால் அவருக்கு வந்திருக்காது போல்.
இந்த காணொலியை கண்ட பின்பாவது அண்ணா அவர்கள் மேற்கொண்டு ஒரு 500 ரூபாயை செலுத்தி திரு PS Madhavan மாநில பொருளாளரை தொடர்பு கொண்டு, ஐயா எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் கட்டணும், என்ன அக்கௌண்ட் நம்பர் என்ன, கோட் நம்பர் என்ன, IFSC code number என்ன, பேங்க் பேர் என்ன, எல்லா விவரத்தையும் ஒவ்வொரு மருத்துவ ஒவ்வொரு பேர் என்ன மூத்தோர் குரல் பத்திரிகையில் அந்த தலைப்பில் இருக்குது. ஒவ்வொரு பக்கத்தில் பூரா எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் செஞ்சாலும் சரி, சந்தேகம் இருக்கா உடனடியாக நம்ம மாதவன் சாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் என்ன செய்வார், ஐயா நீங்கள் இந்த அக்கௌண்ட் நம்பரில் போடுங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லிடுவாருங்க. இது அதை பொறுத்த மட்டும். அப்புறம் பக்கம் எண் 7ல் மாநில நிர்வாகிகள் கூட்டம் அப்படிங்கிற தலைப்பில் 7/8/2024 அன்று காலை சேலத்தில் நடைபெறவுள்ள மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் செங்கல்பட்டு நகரில் மாநில செயற்குழு கூட்டத்தை நடத்தும் தேதி மற்றும் செப்டம்பர் 2024 மாத இறுதிக்குள் இந்த ஆண்டுக்கான மாநில பேரவை கூட்டத்தை நடத்தும் தேதி மற்றும் இடம் குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய இந்த மாதம் வந்து 7ஆம் மாதம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இன்றைக்கி தேதிக்கு 27/7/2024 சனிக்கிழமை, அடுத்த மாதம் வரக்கூடிய மாதத்தில் 7/8/2024 அன்று சேலத்தில் மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்துவது அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று. மேலும் சங்க அமைப்பு விதிகளின்படி கிளை மற்றும் மாவட்ட மையங்களின் தேர்தல்களை முடிப்பதற்கான காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டு அதற்கேற்ப மாநில நிர்வாகிகள் தேர்தலை நடத்துவது பற்றியும் மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் துணை ஆணையர் ஆகியோர் நியமனம் செய்வது குறித்தும் முடிவு செய்யப்படும். அந்த கூட்டத்தில் இப்போ இந்த 3 இயர்ஸ் முடிய போகுது. அதனால் சங்க அமைப்பு விதிகளின்படி அடுத்தாப்பில் ஒவ்வொரு பிரான்ச் ஆதார கிளைக்கும் சரி, மாவட்ட கிளைக்கும் சரி, மாநில நிர்வாகிகளுக்கும் சரி, மாநில மையத்துக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து தேர்தல் நடத்தி புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கிறதுனால அதுக்கு காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்கேற்ப மாநில நிர்வாகிகள் தேர்தலை நடத்துவது பற்றியும் மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் துணை ஆணையர் ஆகியோர் நியமனம் செய்வது குறித்தும் முடிவு செய்யப்படும். அது அவங்க election officer, chief election officer, state as a whole ஒரு மொத்தமாக ஒருத்தரை நியமிப்பாங்க இல்லையா? போன வாட்டி திரு சுப்பிரமணியம் இருந்ததாக ஞாபகம். அவர் தான் மாநில தேர்தல் ஆணையராக பணிபுரிந்து வந்தார். அது குறித்தும் முடிவு செய்யப்படும் அப்படின்னு இருக்கிறாங்க. யாரை தேர்தல் ஆணையராக நியமனம் பண்ணுறது, யாரை துணை ஆணையராக நியமனம் பண்ணு மானிட்டர் பண்ணுறதுக்கு செகண்ட் லெவல் ஆஃபீஸர் யாரை நியமனம் பண்ணுறது அப்படிங்கிற விவரத்தையெல்லாம் அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் செங்கல்பட்டு நகரில் நடத்தப்பட உள்ள மாநில செயற்குழு கூட்டத்தில் இத்தேர்தலுக்கான காலக்கெடு வரையறை செய்யப்பட்டு உரிய முடிவுகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதாக நிறுத்தியிருக்கிறாங்க. அதாவது மாநில மையம், மாவட்ட மையம், ஆதார கிளை ஆகிய எல்லாத்துக்குமே ஒரு காலக்கெடு வரையறை செய்த பின்னர் உரிய முடிவுகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதாக இந்த பக்கம் எண் 17ஆம் பக்கத்தில் மூத்தோர் குரல் ஜூலை மாத இதழில் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பக்கத்தில் தமிழ்நாடு அரசும் ஓய்வூதியர்களும் அப்படிங்கிற தலைப்பில் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டு சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக ஓய்வூதியர்களின் கோரிக்கைகள் குறித்து அளித்த வாக்குறுதிகள் எதையும் விடியல் அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை. மேனிஃபெஸ்டோவில் சொன்ன அந்த படி அவங்க வந்து இன்னும் அதை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 26/6/2024 அன்று சட்டமன்றத்தில் நடைபெற்ற ஓய்வூதியங்களும் ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் மானிய கோரிக்கை விவாத முடிவில் நமது கோரிக்கைகள் குறித்து நிதி அமைச்சரும் முதல்வரும் நல்லதொரு அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்று பலரும் ஆவலுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்பார்த்து இருந்த நிலையில் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அந்த மானிய கோரிக்கையில் வந்து எந்த விதமான ஓய்வூதியர்களுக்கு எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடலை. 3 ஆண்டு காலமாக நான் முதல்வருக்கும் அரசுக்கும் எழுதிய கடிதங்களுக்கெல்லாம் இது அரசின் கொள்கைக்கு முடிவுக்கு உட்பட்டது என்ற பதில்தான் பெறப்பட்டதே தவிர கோரிக்கைகள் எதுவும் இதுவரை ஏற்கப்படவில்லை. எல்லாம் ஒரு ரிப்ளை கொடுத்துட்றாங்களாம். எல்லாம் வந்து அரசோட கொள்கை முடிவுக்கு உட்பட்டதுங்க, நீங்கள் அடிக்கடி என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாங்களாம். கோரிக்கைகள் எதுவும் இதுவரை ஏற்கப்படவும் இல்லை, நிறைவேறவும் இல்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றன. அதுவரை நாம் காத்திருக்கப் போகிறோமா? பொறுத்தது போதும், பொங்கி எழுவோம் என்று ஆர்ப்பரித்து எழப்போகிறோமா? ஓய்வூதியர்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் நாம் மீண்டும் போராட்டக்களம் காண வேண்டும் என்பதுதான் இன்றைய யதார்த்தம். ஏன்னாட்டா அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னபடி நடந்துக்கிறல, வருஷம் 3 வருஷம் போயிடுச்சு, இன்னும் வந்து காலங்காலமாக அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் எப்போ தான் நிறைவேறுறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர்றதுனால போராட்டக்களம் மீண்டும் காண வேண்டும் என்பது தான் இன்றைய யதார்த்தமாக இருக்குன்னு மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் எழுதுகிறார். அப்புறம் வரும் மாநில செயற்குழு அல்லது மாநில பேரவைக் கூட்டத்தில் இது குறித்து உரிய முடிவுகளை மேற்கொண்டு செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். நெக்ஸ்ட்டு எப்போ கூடுறாங்களோ அப்போ வந்து மாநில பேரவைக் கூட்டத்தில் இது பற்றிய ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி எல்லாம் கலந்து ஆலோசித்து என்ன செய்ய போகணும், என்ன செய்யணும் இனிமேல் வருங்காலத்தில் அப்படிங்கிறத அறிவிப்பாங்க போல தெரியுது. கடைசியாக தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதை நினைவில் கொள்வோம். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். விடியலை நோக்கி நம் பயணம் தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. அன்புடன் ஆவண்ணா மோகன், மாநில பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் தான் இந்த செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கிறாருங்க இந்த மாத மூத்தோர் குரலில். அதனால் இது அநேகமாக எல்லாருக்கும் இந்த மூத்தோர் குரல் சந்தா கட்டின எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்கும். சந்தா கட்டாதவங்களை உடனடியாக கட்ட சொல்லி முக்கியமான அறிவிப்புகள்லாம் இதில் வருதுங்க. அதனால் கண்டிப்பாக மூத்தோர் குரலை அனைவரும் வாங்கி பயன்பெற வேண்டும். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் 4 ஆதார கிளைகள் இருக்கின்றன. மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் 4 ஆதார கிளைகள் உள்ளன.
இந்த 4 ஆதார கிளைகளில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் யாரும் இன்றைய தேதி வரைக்கும் மூத்தோர் குரல் நான் வாங்கலை சார் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது? அப்புறம் சங்கத்தில் சேர்ந்ததில் என்ன அடையாளங்க? அதாவது சங்கத்துக்கு வலு சேர்க்கணும், சங்கத்தோட மாநில சங்கம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நாமளே வீட்டில் இருந்தபடியே இந்த மூத்தோர் குரல் வாங்கினோம்னா வீட்டில் இருந்தபடியே அவங்களோட நடவடிக்கைகள் பூராமே பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட்டாக உண்டான ஜிஓஸ், கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் என்னென்ன வருது, இந்த மாதம் கூட போட்டிருக்கிறாங்க. எந்தெந்த ஆஸ்பத்திரியெல்லாம் NHIS திட்டத்தின் கீழே புதுசாக சேர்த்துருக்குறாங்க, எந்தெந்த ஆஸ்பத்திரிகளை நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரமெல்லாம் அரசாங்க ஆணையவே வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய அரசாணைகளை எல்லாம் இந்த மூத்தோர் குரல் தாங்கி இடம் பெற்று இடம் அதில் கொடுத்து அது காப்பி அப்படியே அதில் எடுத்துடுறாங்க. அதை வந்து நமக்கும் கம்யூனிகேட் பண்ணுறாங்க மூத்தோர் குரல் வாயிலாக. நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியான ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் இந்த பத்திரிகையின் வாயிலாக. எனவே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே மாவட்டத்தில் உள்ள சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருமே இந்த மூத்தோர் குரல் பத்திரிகையை வாங்குறதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. அன்புடன் வணக்கம்.